இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலகாநத்தம் அப்படின்ற ஒரு வில்லேஜுக்கு வந்து Village Dictionary க்கு நம்ம வீடியோ எடுக்க போயிட்டு இருக்கோம். ஜெயவேல் அப்படின்ற ஒரு கிராமிய கலைஞரை பார்க்க போறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாவோட வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். அவரோட பார்த்தீங்க அப்படின்னா அவர் வச்சிருக்க அவரோட இசை கருவிகளை கொஞ்சம் அப்படியே பாருங்க. ஐயா, அந்த கருவிகள்லாம் கொஞ்சம் பற்றி சொல்கிறீங்களா? இதுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த கருவி பழைய காலத்து கருவிங்க.
ஓகே
மண் சட்டியால் செஞ்சது. டெத்துக்கு, கல்யாண காட்சி எல்லாத்துக்கும், சாமிக்கு எல்லாத்துக்கும் நல்லா சிறந்ததாக இருக்கும். இது நியூ மாடலு, அலுமினியத்தில் செஞ்சது.
ஓகே ஓகே.
அதை விட சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தாங்க. இருந்தாலும் பழைய செட்டாக நல்லா அருமையாக இருக்காது. இது வந்து மழை பெஞ்சாலும் அடிக்கலாம், வெயில் அடிச்சாலும் அடிக்கலாம். இது வந்து மழை காலத்தில் காய்ச்சலுங்க, சவுண்டு வராது.
இல்லைன்னா தப்பு சவுண்டு வராது. ஆனால் அது அதோட இது பெஸ்ட்டாக, இது அது பெஸ்ட்டாங்களா?
இதுதான் பெஸ்ட்டு.
அதான் பெஸ்ட்.
இது வந்து மழைக்கும் அடிக்கலாம், இது வந்து மழைக்கு அடிக்க முடியாது.
ஓகேவா?
காய்ச்சி அடிச்சு டைம் ஆகும். அது எப்போதும் தொடர்ந்து அடிச்சுட்டு இருக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. இருக்கும்.
நல்லாயிருக்கும். பழைய காலத்தில் நல்லா கலகம் நல்லா.
ஓகே,
இது மாதிரி ரெண்டு போட்டு ஒரு தோலை போட்டால் அருமையாக இருக்குங்க.
நல்லது நல்லதுங்க ஐயா.
அது ரெண்டு மூணு போட்டாலும் இது எடுக்கும்.
ஓகே, நல்லதுங்க.